வணக்கம் வணக்கம் மீடியா மக்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய சமாதி. அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சமாதின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அங்கே வந்து அந்த என்ட்ரன்ஸ்லேயே பாருங்களேன் என்ன போட்டிருப்பாங்கன்னா வந்துட்டு பாருங்கள், கேப்டன் கோவில் நுழைவு வய வாயில்னு போட்டிருப்பாங்க. உள்ளார செப்பல் கூட அலோடு கிடையாது, எல்லாத்தையும் வெளில தான் கழட்டி போட்டு போகணும். நல்லா அந்த போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா பூக்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அவருடைய சமாதிக்கு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி மேலே கூரை போட்டு சைடெலாம் பூ கட்டியிருக்கும். அவர் நடித்த படங்கள்லேருந்து அந்த காட்சிகள்லாம் அந்த படங்கள்லாம் அங்கே இடம் பெற்றிருக்கு. மேடை மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. பிரம்மாண்டம் விஜயகாந்த் இருப்பார் ஃபோட்டோவில். அவரோட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க வர்றவங்க. நல்ல ஒரு பூ அலங்காரங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அங்கே வெளியிலே வந்து இல்லை வெளியூர்லேருந்து ப பஸ்ஸில் காரில் எல்லாம் பக் நிறைய பேர் வர்றாங்க. தொண்டர்கள்லாம் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அங்கே வெளியில் பூவெல்லாம் விற்கிது. பூ வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்து இங்கே பூவை வந்து பூக்களை வந்து அவருக்கு வச்சு கேப்டன் விஜயகாந்துக்கு வச்சு மலரஞ்சலி செலுத்துகிறாங்க. பாடல்கள் பாட்டுகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா பாருங்கள், இங்கே தான் வந்து நம்மளாம் மீளா துயர் ஆழ்த்திய கேப்டன் விஜயகாந்த் மீளா துயில் கொண்டு இருக்கிற இடம் இதுதான். பாருங்கள் எவ்வளோ வேதனையாக இருக்குது. ஒரு நல்ல மனுஷன், ஒரு வள்ளல் மனிதன், எல்லா ஏழைகளுக்கும் செய்த ஏழை பங்காளன் பாருங்கள். அதனால தான் பாருங்கள் வர்ற மக்கள்லாம் அது கிட்டத்தட்ட இப்போ கோயில் மாதிரி தான். அங்கே பாருங்களேன், அவரை கும்பு வணங்கிட்டு வந்து இங்கே வந்து விபூதி வச்சுக்கிறாங்க. வெளியிலே விபூதி தட்டு வச்சுருக்காங்க. அப்படி வந்து விபூதி வச்சுக்கிறாங்க. அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளவு ஒரு அன்போடு இருந்திருக்காங்க நம்ம கேப்டன் விஜயகாந்த் மேலே. பாருங்கள், இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.